துறவுக்கு பயிற்சி கூடம் தான் நமக்கு இல்லறம்.
பயிற்சி கூடம் இல்லறம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அம்மையார் ஒரு 20 ஆண்டு காலம் தாய் தந்தையோட அங்க இருக்க சுற்றத்தாரோட வளர்ந்துருப்பாங்க. அவங்க திருமணம் செய்து வரும்பொழுது என்ன பண்றாங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்க சுற்ற நட்பு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வராங்க. அதுக்கடுத்து கணவனார் துறக்கிறாரானா அவரும் சில விஷயங்களை துறக்கத்தான் செய்யறார். என்ன பண்றாரு, திருமணமாகி வந்த பிறகு தனக்கென்று எதையும் செய்து கொள்ளாமல் மனைவி, குழந்தை, பெற்றோர்களுக்காகவே அவர் வாழ்ந்துவார். அவர் கடைசி வரைக்கும் அவர் தனக்காக வாழ்றாரான்னு பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருக்கவே மாட்டார். ஏதாவது அப்படியே தனக்கு ஒரு பிடித்தமான ஒரு உணவு வந்தால் கூட அதை வீட்டில் குழந்தைக்கோ அல்லது மனைவிக்கோ தாய் தந்தையினருக்கோ வேணும். இது இந்த காலத்தில் இருக்குதான்னு தெரியலைங்க, ஆனால் அந்த காலத்தில் அப்படிதான் வாழ்ந்தாங்க. இந்த காலத்தில் திருமணம் ஆகக்குள்ளே.